ஒருநாள் ஆச்சார்யா சாணக்கியர் நடைபயிற்சிக்குப் பிறகு ஒரு நதிக்கரையில் அமர்ந்தார். அருகில் சந்திரகுப்தர் அமைதியாகவும் குழப்பத்துடனும் அமர்ந்திருந்தார். சாணக்கியர், மகனே, என்ன யோசிக்கிறாய் என்று கேட்டார். சந்திரகுப்தர், குருதேவா, எல்லாவற்றையும் மனதிலேயே வைத்துக் கொள்வது சரியா? சில சமயம் எல்லாவற்றையும் சொல்லிவிட்டால் இலகுவாக உணர்வேன் என்று தோன்றுகிறது என்றார். ஆச்சாரியர் புன்னகைத்து, மகனே, இந்த எண்ணம்தான் மிகப்பெரிய ஏமாற்றம். உலகம் சுத்தமான இதயம் வைத்திருப்பவர்களையும் ஆனால் கட்டுப்பாடு இல்லாத நாக்கு கொண்டவர்களையும் அதிகம் காயப்படுத்துகிறது. ஒவ்வொரு விஷயத்தையும் உணர்வையும் திட்டத்தையும் துன்பத்தையும் யோசிக்காமல் மற்றவர்களிடம் சொல்லிவிடுபவர்கள்தான் எளிதில் வீழ்த்தப்படுகிறார்கள். நினைவில் கொள், பெட்டகத்தில் செல்வம் பூட்டப்பட்டிருப்பது போல சில விஷயங்களை மனதில் பூட்டி வைப்பதுதான் புத்திசாலித்தனம். பேசுவது என்பது எல்லோருக்கும் சாத்தியமான காரியம். ஆனால் மௌனம் காப்பது ஒரு கலை. இந்த கலையில் யார் தேர்ச்சி பெறுகிறாரோ அவரை உலகத்தால் எதுவும் செய்ய முடியாது. ஆச்சாரியர் ஒரு ஆழ்ந்த மூச்சுடன், இன்று நான் உனக்கு எவ்வளவு நெருங்கியவராக இருந்தாலும் ஒருபோதும் சொல்லக்கூடாத 7 விஷயங்களை கூறுவேன். ஏனெனில் இந்த இரகசியங்கள் வெளியே வந்தால் உலகம் உன்னையே உன் வார்த்தைகளால் வீழ்த்தும். இந்த 7 இரகசியங்களை நீ மறைத்து வைத்திருந்தால் உன் வாழ்வில் கஷ்டங்கள் கிட்டக்கூட அண்டாது. வா, சொல்கிறேன். 1. குடும்பப் பிரச்சனைகளை யாரிடமும் சொல்லாதே. ஆச்சார்யா சாணக்கியர் கூறினார், வாழ்க்கையின் முதல் நீதி இதுதான். உன் வீட்டுப் பிரச்சனைகளை ஒருபோதும் வெளியாட்களிடம் சொல்லாதே. சண்டை, கருத்து வேறுபாடு அல்லது தனிப்பட்ட கஷ்டம் எதுவாக இருந்தாலும் அதை வீட்டிற்கு வெளியே காட்டாதே. நீ உன் வீட்டின் விரிசல்களை வெளியில் காட்டும்போது மக்கள் அதை இணைக்காமல் மேலும் கிழிக்கவே முயல்வார்கள். மக்கள் இரக்கத்தை அல்ல, கதையைத்தான் விரும்புகிறார்கள். வீட்டுப் பிரச்சனை வெளியே தெரிந்தால் உறவுகளின் மரியாதை போய்விடும், நம்பிக்கை சிதைந்துவிடும். மேலும் மக்கள் உன் துயரத்தை ஆயுதமாக பயன்படுத்துவார்கள். வீட்டுச் சண்டை வெளியே போனால் அது வீட்டின் அஸ்திவாரத்தையே அசைத்துவிடும். வெளியில் உள்ள உலகம் மருந்தை அல்ல, புண்ணின் மீது உப்பை தூவும் என்றார் சாணக்கியர். இரண்டாவது மற்றும் மிக முக்கியமான கொள்கை இதுதான். உன் வருமானம், உன் சொத்து அல்லது நீ சம்பாதித்த எதை பற்றியும் யாரிடமும் பெருமை பேசாதே. நம்மையே திருடர்கள் மற்றும் பொறாமைப்படுபவர்களுக்கு முன் நிறுத்துவதற்குச் சமம். செல்வம் எவ்வளவு இரகசியமாக இருக்கிறதோ அவ்வளவு பாதுகாப்பாக இருக்கும். அதிக மக்கள் உன் வருமானத்தை அறிந்தால் தேவைகள், பேராசை மற்றும் ஆபத்துகளும் அதிகரிக்கும். உன் செல்வத்தைப் பற்றித் தெரிந்தால் சிலர் உதவி செய்வதாக நடித்து அருகில் வருவார்கள். சிலர் உன்னை தாழ்த்த வாய்ப்பு தேடுவார்கள். இன்னும் சிலர் வெறுமனே பொறாமைப்படுவார்கள். செல்வத்தின் மிகப்பெரிய பாதுகாவலன் அது மறைந்திருப்பதுதான் என்று சாணக்கியர் தெளிவாக கூறினார்.
காட்டப்பட்ட செல்வம் ஒன்று திருட்டுக்குக் காரணமாகவும் அல்லது பொறாமைக்குக் காரணமாகவும். மூன்றாவது கொள்கையை கூறினார். மகனே, ஒரு திட்டம் முடியும் வரை அதை உன் மனதிலேயே வைத்துக்கொள். தங்கள் ஒவ்வொரு அடியையும் முன்கூட்டியே அறிவிப்பவர்கள் பெரும்பாலும் இலக்கை அடைவதற்கு முன்பே பாதையை இழக்கிறார்கள். ஒவ்வொரு சிந்தனையும் ஒரு விதை போன்றது. அதை விதைக்கும் முன்பே எல்லோரிடமும் சொன்னால் யாராவது அதை காலால் நசுக்கி விடுவார்கள் அல்லது உனக்கு முன்பே பலனை அறுவடை செய்து விடுவார்கள். திட்டத்தின் உண்மையான வலிமை அதன் மௌனத்தில்தான் உள்ளது. தயாரிப்பு நேரம் என்பது காட்டுவதற்கல்ல, வேலை முடிந்த பின்னரே பேச வேண்டும். உன் நோக்கம், திசை மற்றும் அடுத்த அடி, இவை அனைத்தும் உனக்கே உரியவை. அவற்றை மற்றவர்கள் முன்வைப்பதன் மூலம் தேவையற்ற சுமையையும் விமர்சனத்தையும் உன் தலையில் சுமந்து கொள்கிறாய். உலகம் உன் திட்டத்தை பாதுகாக்காது, தோல்விக்கான பொறுப்பையும் ஏற்காது. 4. பலவீனங்களை யாரிடமும் சொல்லாதே. ஆச்சார்யா சாணக்கியர் தீவிரமான குரலில், மகன்களே, நீ உன் பலவீனத்தை வேறு ஒருவரிடம் சொன்ன அன்றே நீ தோல்வியின் முதல் படியில் ஏறிவிட்டாய். உனது பலம் அவர்களுக்கு பயன் தரும் வரைதான் உனக்கு நெருக்கமானவர்கள் உன்னுடன் இருப்பார்கள். ஆனால் உன் பலவீனம் வெளிப்பட்டதும் அதே நபர்கள் ஒன்று விலகிப் போவார்கள் அல்லது பின்னாலிருந்து குத்துவார்கள். பலவீனம் என்பது அது உனக்கு மட்டுமே தெரிந்தவரைதான் பலமாக இருக்கிறது. அது மற்றவர்களுக்குத் தெரிந்தால் அது உனக்கு எதிராக பயன்படுத்தப்படும் மிக கூர்மையான அஸ்திரமாக மாறும். அச்சத்தை வாளுக்குள் மறைத்து காயங்களைச் சிரிப்புக்குள் மறைப்பவன்தான் அரசன். உன் பயம், உன் கஷ்டங்கள், பழைய காயங்கள் இவற்றை உனக்குள் வைத்துக்கொள். ஏனெனில் உலகில் பலர் உதவ மாட்டார்கள், தோல்வியை வேடிக்கை பார்க்கவே காத்து நிற்பார்கள். 5. உன் தானத்தைப் பற்றி பெருமை கொள்ளாதே. ஆச்சார்யா சாணக்கியர் புன்னகைத்து, மகனே, வாயால் சொல்லப்படும் தானம் புண்ணியமல்ல, ஆணவத்தின் வெளிப்பாடு. நீ தர்மம் செய்துவிட்டு அதை பரப்புவது அது உதவியாக இருக்காது, அது உன் பெருமையை வளர்க்கும் வழியாகிவிடும். தானம் என்பது அது மறைந்திருக்கும்போதுதான் பலன் தரும். வலது கையால் கொடுக்கும் தானம் இடது கைக்கு கூட தெரியக்கூடாது என்பதே விதி. நீ உண்மையாகவே யாருக்காவது உதவியிருந்தால் அதை உலகிற்குச் சொல்லத் தேவையில்லை. உண்மையான மனதோடு கொடுக்கப்பட்டது மேலே சென்றடையும். மற்றவையெல்லாம் வெறும் வேஷம்தான். 6. அவமானம் மற்றும் தோல்விக் கதைகளை ஒருபோதும் சொல்லாதே. ஆச்சார்யா சாணக்கியர் ஆழமான விஷயத்தை கூறினார். மகனே, வாழ்க்கையில் எல்லோரும் ஒருமுறையாவது தோல்வி அடைகிறார்கள், அவமானத்தை ஏற்கிறார்கள். ஆனால் அந்த தோல்வியை மீண்டும் மீண்டும் பேசுவது உன் காயங்களையே நீயே கிழிப்பது போலாகும்.
நீ அவமானப்பட்டிருந்தால் அதை உன் பலமாக மாற்றிக்கொள். அதிலிருந்து கற்றுக்கொள். ஆனால் அதை முரசு அடித்துச் சொல்லாதே. உலகம் மிகவும் தந்திரமானது. அது உன் துக்கங்களுக்காக அழாது, மாறாக அவற்றை நினைவில் வைத்திருக்கும். அவமானத்தை நினைவில் வைக்காதே, அதை உனக்குள் சக்தியாக மாற்று. 7. உன் உணர்ச்சிகளை யாரிடமும் வெளிப்படுத்தாதே. ஆச்சார்யா சாணக்கியர் தீவிரமான குரலில் பேசினார். மனிதனின் மிகப்பெரிய இரகசியம் அவனது மனம். யார் எல்லோரிடமும் தங்கள் மனதை திறந்து விடுகிறார்களோ அவர்கள்தான் முதலில் உடைவார்கள். நீ அழும்போது, கோபப்படும்போது அல்லது பாசத்தில் சிக்கும்போது அவற்றை பிறரிடம் பகிர்ந்தால் மக்கள் அனுதாபப்படமாட்டார்கள், மாறாக கணக்கு போடுவார்கள். எங்கே உன் பலவீனம் உள்ளது, எப்படி அங்கேயே உன்னை உடைக்கலாம் என்று யோசிப்பார்கள். உணர்ச்சிகளும் பணத்தைப் போன்றவைதான். எல்லோரிடமும் வெளிப்படுத்தினால் அதன் மதிப்பு குறைந்துவிடும். ஆனால் உள்ளே பாதுகாக்கப்பட்டால் அதுவே பலமாக மாறும். யாரை உலகால் புரிந்து கொள்ள முடியவில்லையோ அவர்தான் மிகவும் பலசாலி. உன் மனதின் பேச்சை நிஜமாகவே சுயநலமில்லாதவரிடம் மட்டுமே சொல். மற்ற எல்லோரிடமும் சும்மா சிரித்துக்கொண்டு மௌனமாக இரு என்று சாணக்கியர் சந்திரகுப்தரிடம் கூறினார்.
சந்திரகுப்தர் தலைவணங்கி, குருதேவா, நான் புரிந்து கொண்டேன். ஒவ்வொரு உறவிலும் அன்பு இருந்தாலும் சில விஷயங்களை இரகசியமாக வைத்திருப்பதுதான் விவேகம் என்றார். சாணக்கியர், மகனே, இந்த நீதியே வாழ்வின் மிகப்பெரிய கவசம். இதை அணிந்து கொள். பிறகு யாரும் உன்னை உடைக்க முடியாது.